அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் நஸ்ரின் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர் நகரிலிருந்து. இந்த காணொளியினூடாக மிக முக்கியமான ஒரு தகவல் சமூகத்துக்கு நான் எத்தி வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அண்மையில் நாம் Al Safa Zam zam விவகாரம் தொடர்பாக 2 காணொளிகளை வெளியிட்டிருந்தோம். அந்த காணொளிகளுக்கு Zam zam எங்களுக்கு சில பதில்களை தந்தது. அதனைத் தொடர்ந்து ஒரு சகோதரர் அவரை பற்றி சில உலமாக்களிடம் விசாரித்த போது அவர் ஒரு மௌலவி என்று கேள்விப்பட்டது. இன்சாம் என்று சொல்லக்கூடிய மௌலவி ஒருவர் அதற்காக சில விஷயங்களை துருவி துருவி ஆராய்ந்து சில முரண்பாடு என்ற அடிப்படையில் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். இது ஒரு மாதத்துக்கு முன்பு அவர் பதிவேற்றி இருந்தாலும் கூட அதை நான் பார்த்திருக்கவில்லை. என்றாலும் அதற்கு நான் பதில் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அண்மை காலமாக ஆசிஃப் அஸ்லம் அதை ஷேர் செய்த நேரம் அதை பார்க்க நேர்ந்தது. அது மட்டுமில்லாமல் அந்த வீடியோவோடு இன்னும் 2 வீடியோக்களையும் ஆசிஃப் அஸ்லமுடைய சேனலில் இந்த இன்சாம் ஹாஃபிஸ் என்று சொல்லக்கூடியவருடைய வாய்ஸில் இன்னும் 2 வீடியோக்களும் வந்திருக்கிறது. எனவே அந்த வீடியோக்களுக்கு நான் வழங்கும் முழுமையான பதில்களை தவறாமல் பார்த்து தெளிவை பெற்றுக்கொள்ளுமாறு முதலாவதாக என்னுடைய அன்பார்ந்த தாயகத்து உறவுகளிடம் கேட்டுக்கொண்டு வீடியோக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றேன். சரி நண்பர்களே, சகோதரர்களே, முதலாவது எனக்கு எதிராக வரப்பட்ட குற்றச்சாட்டாக வந்த அந்த காணொலிக்கான Al Safa Zam zam தொடர்பிலான Al Safa Zam zam அந்த வீடியோ தொடர்பிலான இந்த SRM மீடியான்னு சொல்லி ஒன்றில் பதியப்பட்டிருந்த அந்த காணொலிக்கு தான் இந்த வீடியோவினூடாக முழுமையான பதிலை தரப்போகின்றேன். இதில் கதைக்கக்கூடிய ஒரு கண்ணியத்துக்குரிய உலமா இன்சாம் மௌலவி என்று சொல்லக்கூடியவர் தன்னை ஜம்ஜமுக்கு ஆதரவானவராக இல்லை என்று உறுதியாக கூறுகிறார். ஆனால் அங்கே Al Safa தரப்பு நியாயங்கள் எதையுமே அவர் அதை பற்றி கதைக்க வரவில்லை. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முழுமையாக யூசுப் முப்தியுடைய உள்ளத்தை மிகவும் அறிந்தவராகவும் அல்சஃபாவில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியை மற்றும் அந்த ஃபர்ஹான் ஹாஜியுடைய உள்ளத்தையும் ஞானத்தின் மூலமாக அறிந்தவராகவும் என்னுடைய உள்ளத்தையும் அறிந்தவராகவும் அவர் பதில் சொல்லியிருப்பது தான் கவலை அளிக்கிறது. முதலாவது விஷயம், அவர் ஒரு முரண்பாட்டை பற்றி சொல்கிறார். அதை கொஞ்சம் போட்டு காண்பிக்கின்றேன், கேளுங்கள்.
சமூக வலைத்தளங்களில் பார்க்க கிடைச்ச விஷயம், இந்த Zam zam ஃபவுண்டேஷனை மையப்படுத்தி ஒரு சகோதரர், லெஸ்டர் யூகேல வாழக்கூடிய ஒரு சகோதரர் ஒரு காணொலி ஒன்றை பதிவு செஞ்சுக்கிறாரு. ரெண்டு காணொலிகளையும் பதிவு செஞ்சுக்கிறாரு.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கவும், நீங்கள் பார்க்க கிடைச்ச விஷயம்னு சொல்கிறீங்க, அது உண்மையா பொய்யா? ஏனென்னா உங்களை பற்றி சொன்னவங்க உங்களுக்கு பிறவியிலேயே கண் பார்வை இழந்தவர்னு சொன்னாங்க. நீங்களும் அதை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் அது உண்மையாக இருந்தால் பார்க்க கிடைச்ச விஷயம்னு சொல்கிறது அது உண்மையா பொய்யா? அது நீங்கள் கேட்டதின் அடிப்படையில் மட்டும்தான் இது பேசிக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கண்ணால் நீங்கள் கண்டீங்களா, பார்த்தீங்களா, அல்லது மற்றவங்க பார்த்து சொன்னாங்களா? இதை கொஞ்சம் நீங்கள் அந்த வீடியோக்களில் தெளிவு வழங்கியிருக்கலாம் என்றாலும் பரவாயில்லை, எங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் மேற்கொண்டு அந்த முரண்பாட்டை பற்றி சொல்லுங்கள்.
உண்மையாகவே நான் Zam zam ஃபவுண்டேஷனுக்கு சார்பாக இந்த விஷயத்தை பேசவும் இல்லை. அதே மாதிரி அந்த சகோதரருக்கு எதிராக, இந்த காணொலியை வெளியிட்டு அந்த சகோதரருக்கு எதிராக நான் இந்த விஷயத்தை பேசவும் இல்லை. ஆனால் இதில் ரெண்டே ரெண்டு முரண்பாடான விஷயங்களை கவனிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிது. அதில் என்னென்னு சொன்னால், முதலாவது காணொலியில் அவர் சொல்கிறாரு, நீங்களே அந்த வார்த்தையை கேளுங்க. அதாவது இந்த சேனலுடைய பேரை மென்ஷன் பண்ணி என்ன சொல்கிறாரு, இந்த சேனலில் பார்க்க கிடைச்சதுன்னு சொல்லி முதலாவது காணொலியில் சொல்லிக்கிறாரு.
சில அதிர்ச்சியுறும் தகவல்களை NKKN என்ற ஒரு சேனலினூடாக பார்க்க நேர்ந்தது. இது சம்பந்தமான முழுமையான தெளிவுகளை பெற்றுக்கொள்ள Zam zam ஃபவுண்டேஷனுடைய ஸ்தாபகரான யூசுப் முஃப்தி அவர்கள் ஒருவரோடு கதைத்த ஒரு காணொலியும், அது சம்பந்தமாக Al Safa
ரெண்டாவது பதிவிட்ட காணொலியில் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அதையும் பாருங்க நீங்கள்.
எத்தி வைக்க சொல்லி எங்களிடம் கேட்டுக்கொண்டது இரண்டு நபர்கள். அதில் முதலாமானவர் Al Safa பிரைமரி ஸ்கூலுடைய பிரின்சிபல், இரண்டாம் நபர் ஃபர்சான் ஹாஜின்னு சொல்லக்கூடிய அந்த பாடசாலையோடு நெருக்கமாக இந்த அபிவிருத்தி திட்டங்களை புதிய பாடசாலையை அமைப்பதற்காக முடிந்த பங்களிப்புகள் அனைத்தையும் செய்து ஒரு பாரிய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனவந்தர். இந்த இருவரும் பேசிய சில விடயங்களை வைத்துதான் நேற்று அந்த வீடியோவை நாங்கள் வெளியிட்டிருந்தோம்.
ரெண்டாவது பாருங்க, அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ரெண்டு பேருடைய வேண்டுகோளுக்கு என்னங்க தான் நான் பதிவு செஞ்சேன்னு சொல்லி. இப்போ நான் அந்த சகோதரத்தை கேட்குறேன், நீங்கள் உண்மையிலே அந்த சேனல்லேருந்து தான் எடுத்தீங்களா நியூஸை, அல்லது இந்த ரெண்டு பேருடைய வேண்டுகோளுக்கு நீங்கள் தான் எடுத்துக்கிறீங்களா? இதுதான் நாங்கள் உங்களிடத்துல கேட்க வேண்டிய முதலாவது கேள்வி. என்ன சொன்னால், நீங்கள் ரெண்டு காணொலியிலையும் பிரதர் ரெண்டு விதமான வார்த்தைகளையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
அன்பார்ந்த சகோதரரே, இது உங்களுக்கு புரிதலில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையாக தான் எனக்கு படுது. ஏன்னா முதலாவது காணொலியில் நீங்கள் சொன்ன மாதிரி நான் அப்படி தான் சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு மீடியா தர்மம் ஒன்று இருக்குது. நீங்கள் எதை எங்கேருந்து பார்க்குறீங்களோ அதை அப்படியே சொல்லணும். அதுக்கு தான் என்னென்னு சொன்னால், இந்த விஷயங்கள் எங்களுக்கும் எத்தி வைக்கப்பட்டது, NKKN டீமுக்கும் எத்தி வைக்கப்பட்டிருக்குது. இந்த கட்டத்தில் நான் வேலை பழுவாக இருந்ததுனால அந்த விஷயங்கள் அவதானிக்க எனக்கு நேரம் இருக்கலை. அப்போ NKKN team அந்த யூசுப் முஃப்தியுடைய ஃபர்ஹான் ஹாஜியாருடைய உரையாடலை, Al Safa பிரின்சிபலுடைய மர்சானா சிஸ்டருடைய உரையாடலையும் வெளியிட்டிருந்தாங்க.
இந்த கட்டத்தில் முதலாவது வீடியோவை நான் செய்யும் போது நேரத்தை கருத்தில் கொண்டு அவர்களுடைய வீடியோவை டவுன்லோட் பண்ணி எடுத்து அந்த ஆதாரங்களை முன்வைத்ததனால் அதை ரெஃபரன்ஸ் பண்ணி அதை நான் சொல்லியிருக்கிறேன். எந்த சோர்ஸ்லேருந்து நீங்கள் எடுத்தீங்களோ அந்த சோர்ஸை குறிப்பிட்டு காட்டிக்கிறேன். அதில் எந்த பொய்யும் இல்லை, புரட்டும் இல்லை. சரி, அது அவர்களே சொன்னதை மக்களுக்கு போடப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது காணொலியில் நீங்கள் விவரிக்கும் போது கூட நீங்கள் வார்த்தையில் பிழை விட்டிருக்கிறீர்கள். நான் மாட்டிக்கொள்ளலை பிரதர், இதில் நீங்கள் தான் மாட்டிக்கொண்டிருக்கிறீங்க. உங்களோட வீடியோவே அதுக்கு ஆதாரம். என்னென்னு சொன்னால், ரெண்டாவது வீடியோவில் நான் சொல்லிக்கிற விஷயம், ஏற்கனவே நாங்கள் ஃபர்ஹான் ஹாஜியார் என்று சொல்லக்கூடியவரும் அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபலும் வழங்கிய தகவல்கள் அடிப்படையில் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவை பதிவேற்றம் பண்ணியிருந்தோம் அப்படின்னு தான் சொல்லி வெளியிட்டிருந்தோம்னு சொன்னோம். சரியா? அப்போ அவங்க பேசின தகவல் அடிப்படையில் தான் அதை நாங்கள் போட்டிக்கிறோம். அப்போ அது என்கேகேன்லேருந்து எடுத்தாலும் சரி, அதை எங்கேருந்து எடுத்தாலும் சரி, அதை இங்கே குறிப்பிடப்படவில்லை. ஏன் ஒன்றாவது வீடியோவில் நாங்கள் அதை குறிப்பிட்டுட்டோம். ரெண்டாவது வீடியோவில் ஏற்கனவே வந்த வீடியோ இவங்க ரெண்டு பேரும் பேசின தகவல் அடிப்படையில் தான் வெளியிட்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் எப்படி மக்களுக்கு சொல்கிறீங்க பாருங்க.
இந்த இருவரும் பேசிய சில விடயங்களை வைத்துதான் நேற்று அந்த வீடியோவை நாங்கள் வெளியிட்டிருந்தோம்.
ரெண்டாவது பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, இந்த ரெண்டு பேருடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் நான் பதிவு செஞ்சேன்னு சொல்லி, இந்த ரெண்டு பேருடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் நான் பதிவு செஞ்சேன்னு சொல்லி.
இந்த இருவரும் பேசிய சில விடயங்களை வைத்துதான் நேற்று அந்த வீடியோவை நாங்கள் வெளியிட்டிருந்தோம்.
அப்போ அன்பான மக்களே, உங்களுக்கு பார்க்கும் போதே இதில் விளங்கும் நான் என்ன பேச்சு நடையில் சொல்லியிருக்கிறேன். எங்களுக்கு அவங்க பேசிய சில விடயங்களிலிருந்து ஒரு வீடியோவை முன்வைத்திருக்கிறோம்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ அவங்க பேசிய தகவல் அடிப்படையில் தான் நாங்கள் அதை பதிவேற்றிருக்கிறோம். அப்போ இவர் சொல்கிறாரு அவங்க கேட்டுக்கொண்டதை கிடங்க பதிவேற்றம் பண்ணினோம்னு சொன்னதாக. அப்படி கேட்டுக்கொண்டதுக்கு கிணங்க பதிவேற்றம் பண்ணினு சொன்னாலும் அது தவறில்லை. ஆனால் இவர் அதில் குறை பிடிச்சிருக்கிறாரு, இவர் அதை தவறு எடுத்துக்கிறாரு. இவர் மேலதிகமாக காய்ச்சிக்கிற விஷயங்களை கொஞ்சம் பாருங்க.
இப்போ நான் அந்த சகோதரர்கிட்ட கேட்குறேன், நீங்கள் உண்மையிலே அந்த சேனல்லேருந்து தான் எடுத்தீங்களா நியூஸை, அல்லது இந்த ரெண்டு பேருடைய வேண்டுகோளுக்கு நீங்கள் தான் எடுத்துக்கிறீங்களா? இதுதான் நாங்கள் உங்களிடத்துல கேட்க வேண்டிய முதலாவது கேள்வி. என்ன சொன்னால்,
அன்பான சகோதரர்களே, உங்களுக்கு இதில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை என்னென்னா, உங்களுக்கு எங்களை எதிர்க்கணும், குறை காணுன்ற ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் இதை குறை கண்டிருக்கிறீங்க. என்னென்னு சொன்னால், முதலாவது விஷயமும் ஹக்கத்தான் சொல்லியிருக்கிறோம், ரெண்டாவது வீடியோலையும் ஹக்கத்தான் சொல்லியிருக்கிறோம். இதில் நாங்கள் பொய்யையோ புரட்டையோ பேசியில்லை. யார் யார் என்ன பேசினாங்களோ கதைத்தாங்களோ அதை மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம். நாங்கள் யாருக்கும் வக்காலத்து வாங்கல. அதில் இன்னொரு விஷயத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வீடியோக்களில் இன்னொரு வீடியோவில் நீங்கள் அதை குறிப்பிட்டிருந்தீங்க.
அது ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு இதை வந்து யகூதிகளோட ஒரு பழக்கமேக்கு பிக் அண்ட் சூஸ், அதாவது ஒரு துண்டை மட்டும் கேட்பாங்க, அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு போய் விமர்சிப்பாங்க. அப்படின்னு கேட்காம முழுமையாக கேட்டாங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும் அவங்களுக்கு.
ஒரு வீடியோவை பார்த்தா முழுமையாக பாருங்கள், ஒரு துண்டை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் இது அவருக்கு வக்காலத்து வாங்குறாங்க இவருக்கு வக்காலத்து வாங்குறான்னு கதைக்காதீங்க, அது யூதர்களுடைய செயல் என்று நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க. அதே விஷயத்தை தான் உங்களுடைய முதல் காணொலியில் நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க. என்ன செஞ்சிருக்கிறீங்க? எங்களோட வீடியோவில் நான் முழுமையாக ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஒன்றை தெரிவித்திருக்கிறேன். இந்த காணொலியிலே ஏற்கனவே NKKNல பதிவிட்டிருந்த ஒரு அதிர்ச்சியூறும் தகவல் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் யூசுப் முஃப்தியோட ஃபர்ஹான் பிரதருடைய உரையாடல் இருக்குது. அதே நேரத்தில் Al Safa பிரின்சிபல் பேசின சில தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. எனவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கன்னு சொல்லி சொன்ன ஒரு முழுமையான வாக்கியத்தை கூட நீங்கள் குறிப்பிடாமல் அதில் ஒரு துண்டை கட் பண்ணி வந்து, அப்புறம் ரெண்டாவது வீடியோவில் போட்டதில் ஒரு துண்டை கட் பண்ணி வந்து அதில் சொன்னதை அப்படியே சொல்லி காட்டினாலும் பரவாயில்ல, சொன்னதை வேறு விதமாக நீங்கள் சொல்லி காட்டிக்கிறீங்க. அப்போ இதை என்ன செயல்னு சொல்கிறது? அப்போ இது நீங்கள் சொன்ன அடிப்படையில் யூதனுடைய செயலா இல்லையா? இதை தான் நான் உங்களிடத்துல நான் காட்டி கேட்கிறேன்.
விஷயம் என்ன சொன்னால், இந்த காணொலி வெளியிடக்கூடிய இந்த சகோதரர் லெஸ்டர் யூகே பகுதியில் வாழக்கூடிய One Nas channel சொல்லக்கூடிய அந்த சேனலை பதிவிடக்கூடிய அந்த சகோதரர்கிட்ட நான் வினயமாக அன்பாக வேண்டிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால் பிரதர், ஒரு சர்ச்சைக்குரிய ஏதாவது ஒரு விஷயம் வரக்கூடிய நேரத்தில் அதை உடனடியாக சமூக வலைத்தளங்களில் போட்டு அதை என்ன செய்யக்கூடாது, நாங்கள் ஒரு தீர்வுக்கு வந்துடக்கூடாது. நீங்கள் உண்மையிலேயே இந்த zam zam ஃபவுண்டேஷனில் முதலாவது வெளியிட்ட காணொலி கூட ஒரு கண்ணியமான முறையில் தான் வெளியிட்டிருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் இந்த ரெண்டு விஷயங்கள் கூட முரண்பாடாகுது. இப்போ zam zam வெளியிட்ட காணொலியில் முரண்பாடை கண்டுபிடிச்ச நீங்கள் இதில் உங்களோட வார்த்தையிலையும் வந்து ஒரு முரண்பாடாக இருக்குது.
கண்ணியத்துக்குரிய உலமா வைக்கிறீங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் உண்மையிலேயுமே இந்த வீடியோவை நல்ல முறையில் கண்களால் பார்த்து சிந்தித்து இதுக்கு பதில் அளித்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. ஏதோ உங்களுடைய கேள்வி ஞானத்தினால் மட்டும் முடிவெடுத்திருக்கிறீங்களா, அல்லது இதை யாராவது உங்களுக்கு எடுத்து சொல்லி அதனுடைய நியாயங்களை சொல்லி அவங்க சொன்னதன் அடிப்படையில் நீங்கள் வீடியோ போட்டீங்களான்னு எங்களுக்கு விளங்குதில்லை. இருந்தாலும் அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும். உங்களோட மேலே பிழை இருந்தால் அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், நானும் மன்னிக்கின்றேன். ஆனாலும் இது சமூகத்துக்கு ஒரு பிழையான தகவல்களை நீங்கள் எத்தி வைக்கிறீங்க. zam zam சொல்லி கொண்டு வந்தது பிழையான செய்திகளை மக்களுக்கு zam zam சார்ந்து பரப்பி வருகிறார்கள் என்று zam zam குற்றச்சாட்டு முன் வச்சுச்சு. ஆனாலும் நாங்கள் ஜம்ஜமுக்கு ஏசி பேசவும் இல்லை. நாங்கள் நியாயமான கோரிக்கையை முன் வச்சோம். எங்களிடத்தில் வந்து அவர்கள் கூறக்கூடிய நியாயத்தையும் அவர்கள் தந்த தகவல்களையும் நாங்கள் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் நோக்கத்தில் தான் அவற்றை பதிவேற்றம் பண்ணியிருக்கிறோம். அது அந்த குறிப்பிட்ட ரெண்டு நபர்கள் தந்த வாய்ஸ் கட்டுகளை நாங்கள் பலாத்காரம் எடுக்கவும் இல்லை, திருடி எடுக்கவும் இல்லை. அவர்களுடைய அனுமதியின் பேரில் அவர்களுடைய நியாயம் எங்களுக்கு நியாயமாப்பட்டது. Al Safa பாடசாலையில் அந்த பிரைமரி ஸ்கூலுக்காக வேண்டி அவங்களுடைய முயற்சி 13 வருஷத்துக்கு மேற்பட்டது. அந்த 13 வருஷமாக அவங்களுடைய கனவு zam zam 8 வருடத்துக்கு முன்பு யூசுப் முஃப்தி அவர்கள், கண்ணியத்துக்குரிய யூசுப் முஃப்தி அவங்க அந்த ஊருக்கு போய் அங்கே ஒரு உரை நிகழ்த்தி, பாடசாலைகளுக்கு நாங்கள் கட்டணம் செலுத்த தேவையில்லை, இலவச பாடசாலை தான் எங்களுக்கு தேவை, எங்களுக்குன்னு ஒரு இஸ்லாமிய பாடசாலை அமைத்து கொள்ள வேண்டிய தேவையை உணர்த்தி, அதற்கு பிறகு அவருடைய zam zam நிறுவனத்தின் ஒரு குழுவை அனுப்பி அங்கிருந்து வீடியோக்களை தயாரித்து அந்த அல்சஃபாவுக்காக பரிந்துரைத்து பேசி அந்த பிள்ளைகளுடைய நிலைமைகளை காட்டி முதலில் வீடியோவை போட்டு அந்த வங்கி கணக்கையும் போட்டு ஒரு ஃபண்ட் ரைசிங் வீடியோ தான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு இன்று வரைக்கும் அங்கே பதிவேற்றம் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோக்கள் ஆதாரம்.
எங்களுக்கு இலவச கல்வி இருக்கும் பொழுது நாங்கள் காசு கட்டி படிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. இவைகளெல்லாம் எங்களுடைய முன்னோர்கள் இந்த நாட்டுக்கு தேவையான 775 பாடசாலைகளை வாங்கி தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்று சபாவாக உருவாகிவிட்டது. எனவே மிக அன்பாக சொல்கின்றேன், ஒன்றுபடுங்கள். சுய சருதைகளை சுயமாக பேசக்கூடிய விடயங்களை விட்டுவிடுங்கள். ஒன்றுபட்டால் சாதனைகள் படைக்கலாம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் முன் வந்தோம். பல காணிகளை பார்த்தோம். நான் இப்ப உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணல, நான் சொன்னதை திருப்பி சொல்றேன். கட்டிடம் கட்டித் தருவது எங்களை பொறுப்பு, அது நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம். ஆனா காணியை நீங்க வாங்கி தரோம். காணி எங்களுக்கு இருப்பிடம் வேணும். ஆகாயத்துல கட்டிடம் கட்ட முடியாது, தண்ணிக்கு மேல பில்டிங் கட்ட முடியாது. பாடசாலையாக இருப்பதற்கு தோதுவான பொருத்தமான சூழல் இருக்கக்கூடிய ஒரு இடம் எங்களுக்கு கிடைக்கும் என்றிருந்தால் அந்த இடத்தில் இன்ஷா அல்லாஹ், சும்மா இன்ஷா அல்லாஹ், உங்க அனைவருடைய ஒத்துழைப்பை கொண்டும் உங்க அனைவருடைய சப்போர்ட்டை கொண்டும் நாங்கள் இதை கட்டித் தருவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்ப என்ன பிரச்சனை என்றால் இடம் வேணும், இடம் ஒன்று வேணும். அப்ப அந்த இடத்தை கூட உங்களுடைய பாடசாலையுடைய அபிவிருத்தி சங்கம் அதிபருடன் சேர்ந்து இணைந்து தேடி 2 இடங்களை அவர்கள் ஐடென்டிஃபை பண்ணி வைத்திருக்கிறார். ஒன்று 70 பேஜ் காணி, மற்றது 60 பேஜ் காணி. 70 பேஜ் இருக்கிறது கொஞ்சம் தூரத்தில், 60 பேஜ் இருக்கிறது பின்னால் மிகவும் கிட்ட முன்சிபல் லிமிட் உள்ளுக்கு இடம் இருக்கிறது. சுமார் 2 கோடி ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. சுமார் 2 கோடி ரூபாய் பணம், 2 கோடி 1.7, ஒரு 1 கோடி 70 லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. இந்த பணத்தை நாங்கள் திரட்டி, சுபானந்தா, நான் சொல்ற கதையை கேளுங்கள். 1 கோடி 70 லட்சம் ரூபாய் சேர்ப்பது கஷ்டமா? எத்தனை கோடிகளை நாங்கள் செலவழிக்கிறோம்? செல்வந்தர்கள் மட்டுமல்ல.
இப்படிப்பட்ட நிலையில அதை தான் மக்களுக்கு எடுத்து வைத்தோம். ஆனால் 8 வருடமாக எந்த விதமான நிதிகளும் திரட்டப்படவில்லையாம். அதே நேரத்தில் இந்த ப்ரொஜெக்டிலிருந்து அவர்கள் தங்களை வாபஸ் வாங்கிக் கொள்ளவும் இல்லை. இதுதான் அந்த பாடசாலை நிர்வாகத்தினருடைய, அந்த பாடசாலைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த பாடசாலை மேம்பாட்டு குழுவில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. அதை மக்களிடத்தில் நாங்கள் முன் வச்சோம். அப்போ அதுக்கு தகுந்த Zam zam நிறுவனமும் அந்த சகோதரர்களும் பதில்களை கொடுத்திருக்கிறார்கள். இதில் மக்கள் தீர்வு தான் மகேசன் தீர்ப்பு. நாங்கள் இரண்டு தரப்பினருடைய நியாயங்களையும் பதிவேற்றிருக்கிறோம். முதலாவது வீடியோவிலே இவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு, Zam zam நிறுவனத்தின் உரிமையாளர் அதுக்கு கொடுத்த பதில், இவற்றை பதிவேற்றம் பண்ணினோம். அதில் யூசுப் முஃப்தியை பலரும் விமர்சித்திருந்தார்கள். அதற்கு நாங்கள் என்ன செய்ய? நாங்கள் விமர்சிக்கவில்லை, நாங்கள் போட்டு காட்டினோம். அது குற்றமா? உண்மையை போட்டு காட்டுவது, மக்களிடம் கொண்டு சேர்ப்பது குற்றமா? இதில் என்ன குறை நீங்கள் கண்டீங்களோ தெரியாது. நீங்கள் முரண்பாடு பற்றி கதைப்பதற்கு ஏற்கனவே நான் விடையளித்து விட்டேன். அது உங்களுடைய புரிதலில் வந்த ஒரு பிழை. நீங்கள் அதை பிழையாக மக்களுக்கு சொல்லி அதற்கு முரண்பாடு என்கிறீர்கள். இதில் நீங்கள் தான் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பார்த்தால் பாவமாக இருக்குது. சரியாக விளக்கம் இல்லாமல் வந்து மக்களிடத்திலே பேசியிருக்கிறேன். நான் இன்று ஆதாரபூர்வமாக நிரூபித்து காட்டியிருக்கிறேன் யார் மாட்டிக்கொண்டார்கள் என்று. மக்கள் முடிவெடுத்துக் கொள்ளட்டும். எனவே சகோதரர்களை, இந்த விஷயத்தில் நாங்கள் அப்படியே விட்டுவிட்டதற்கான காரணம் ஒன்று இருக்குது. ஏனென்று சொன்னால், நாங்கள் முதல் வீடியோ போட்டதுக்கு பிறகு உடனடியாக ஜம்ஜமிடமிருந்து பதில் வந்தது. இரண்டாவது வீடியோவிலே இவர்கள் தரப்பு நியாயத்தையும் அவர்கள் தரப்பு நியாயத்தையும் மக்களுக்கு எடுத்துச் சொல்லி ஒரு பொதுவான விமர்சனத்தை தான் நான் பண்ணியிருந்தேன். நான் ஜட்ஜ் பண்ணவில்லை, மக்களிடத்திலே தீர்ப்பை வழங்கிவிட்டேன். நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்து தான் ஆவலாக இருந்தேன். ஆனால் ஏப்ரல் மாதம் தொடக்கத்தில் zam zam அவர்களை ஒரு கலந்துரையாடலுக்கு அழைக்கிறது. அங்கே அழைக்கப்பட்டது எதற்காக என்று சொன்னால், அங்கே குறிப்பிடப்பட்டிருந்ததை போட்டு காண்பிக்கிறேன். அந்த கடிதத்தில் தெளிவாக கூறியிருந்தார்கள், இந்த zam zam பற்றிய Al Safa பற்றிய சர்ச்சை தொடர்பிலான உண்மைக்கு புறம்பான செய்திகள் பரப்பப்படுவதாகவும் அது சார்பாக கலந்துரையாடி இதற்கு ஒரு தெளிவான முடிவை சமூகத்துக்கு வழங்குவதற்குமாகவென்று இவர்களை அழைத்திருந்தார்கள். ஆனால் Al Safa நிர்வாகமும் அந்த பாடசாலையினுடைய மேம்பாட்டு குழுவின் அங்கத்தவர்களும் அதற்கு போவதை மறுத்து வந்தார்கள். அந்த Al Safa பிரின்சிபல் இடத்திலும் ஃபர்ஹான் ஹாஜி இடத்திலும் இருந்து வந்த பதில் என்னவென்றால், அவர்கள் எங்களுடைய பாடசாலைக்கு தர வேண்டிய நிதிகளை அல்லது நிதி வந்ததா இல்லையா என்ற சரியான விளக்கத்தை வழங்குவதற்காக அழைத்திருந்தால் நாங்கள் போயிருப்போம். அவர்கள் நீங்கள் பதிவேற்றியது குற்றச்சாட்டுகள், பிழையான வதந்திகள் என்று வீணாக குற்றம் சுமத்தி அதற்கு பஞ்சாயத்து பார்ப்பதற்காக வர சொல்கின்றார்கள். எனவே நாங்கள் போக தேவையில்லை என்ற பதிலை தான் அவர்கள் தந்தார்கள். எனவே இது எங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. எனவே அந்த இரு சாராருக்கும் இணக்கம் வரவில்லை. 8 வருடமாக தங்களுடைய இணையதளத்திலேயே ஒரு வீடியோவை பதிவேற்றம் பண்ணி வங்கி கணக்கையும் போட்டு வைத்த zam zam இதுவரை எந்த நிதியும் வரவில்லை என்பதை ஒரு முஸ்லீமாக மோமீனாக இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பினூடாக வந்ததை உங்களால் அது ஏற்றுக்கொள்ள முடியுமா? எந்த ஒரு தனவந்தரும் அவங்களுக்கான ஒரு ஹக்கை வழங்கியிருக்க மாட்டார்கள் என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏதோ சில சதிகளினால் இது முறியடிக்கப்பட்டாலும் இவர்களுக்கு அந்த கடிதம் மூலம் தெரிவிக்கப்படவில்லை என்று இவர்கள் சொல்வதை நம்புவதா? இதில் எங்களுக்கு ஒரு சர்ச்சை நிலவுகிறது, எங்களுக்கு தெரிகிறது இது தீர்க்கப்படாத ஒரு விஷயம். அவர்கள் இருதரப்பும் இந்த உண்மைகளை மக்களுக்கு வெளிப்படுத்தினோம். இனி இவர்கள் இருவரும் பேசி தீர்த்து கொள்ளட்டும். 8 வருடமாக தீர்த்து கொள்ள முடியாத ஒரு பிரச்சனையை இப்போது பேசு பொருளாக்கி அதற்கு அவர்கள் பதில் தர குறைந்தபட்சம் அதற்கு எந்த பணமும் இவர்கள் வழங்கவில்லை என்ற தகவல் இப்போது மக்கள் வலைத்தளத்துக்கு போயிருக்கிறது. எனவே அதனைத் தொடர்ந்து நாங்கள் போட்ட ஒரு மூன்றாவது வீடியோவின் மூலமாக பல உண்மைகளும் மக்களுக்கு தெளிவு வந்தது. zam zam இவர்களுக்கு உதவி செய்வதாக வாக்குறுதி அளித்தாலும் அவர்கள் இதுவரை எந்த உதவியையும் வழங்கவில்லை என்ற தெளிவு மக்களுக்கு கிடைத்துவிட்டது. எனவே இந்த பாடசாலை அமைவதற்கான தேவையும் மக்களுக்கு புரிந்தது, அதற்கான நிலமும் அவர்கள் எடுத்து விட்டார்கள் என்பது திட்ட தெளிவாக விளங்கப்படுத்தியிருந்தோம். எனவே இதற்கு உதவி செய்ய பல தனவந்தர்களை அல்லாஹு தாலா திறந்து விட்டான். அந்த ஏழை மாணவர்களுக்கான நியாயமும் அவர்களுக்கு ஒரு இஸ்லாமிய பாடசாலையில் படிக்க வேண்டும் என்ற கனவை நனவாக்கும் பயணத்தில் அல்லாஹு தாலா நல்லுள்ளம் கொண்டவர்களை கொண்டு உதவ ஆரம்பித்து விட்டான். அல்ஹம்துலில்லாஹ், அதனூடாக அந்த பாடசாலைகளுக்கு நிதிகளும் வந்து குமிந்திருக்கிறது.
அரசாங்கமும் கூட 1.5 கோடி ஒரு நிதி ஒதுக்கீடை இவர்களுக்காக வழங்கி இருக்கிறது. நாங்கள் போட்ட வீடியோக்களின் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய உள்ளம், எங்களுடைய தூய்மையான எண்ணம் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அதற்கான வழி பிறந்திருக்கிறது. அந்த பிள்ளைகளுடைய பாடசாலை கனவு வெகு விரைவில் அது நிறைவேறும். இந்த சந்தோஷம் எங்களுக்கு இருக்கிறது. இதில் வைத்திரைச்சல் கொண்டு வந்து zam zam சார்பில் வக்காலத்து வாங்கியது மட்டுமில்லாமல் அதை நியாயப்படுத்தி பேசுவது அல்லது அதை பதிவிட்டவர்களை தேவையில்லாமல் துருவி துருவி ஆராய்ந்து குற்றம் சுமத்துவது உங்களுக்கு நியாயமாண்டு உள்ளத்தால சிந்தித்து பாருங்க சகோதரரே. மக்களாகிய நீங்கள் இந்த உண்மைகளை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் இவருக்கு நான் பதில் கொடுத்தேன். எனவே அவரை கண்ணியமான முறையில் அவருக்கு தெளிவுபடுத்தி உங்களுடைய கொமெண்ட்களையும் பதிவிடுங்கள். இவர் இந்த துருவி ஆராய்தலை நிறுத்தாமல் இன்னும் என்னை பற்றி துருவி ஆராய்ந்திருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தினூடாக குறைகளை ஆராயக்கூடாது என்று ஒரு குடிகாரனுக்கு வக்காலத்து வாங்க ஒரு பதிவை போட்டிருக்கிறார். என்னை உமர் அலியோடு ஒப்பிட்டு அவர் அதில் கதைத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அதற்கான பதிலும் வரும். அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இந்த தூள்காரன் தகாத பழக்கங்கள் இருக்கக்கூடிய ஆசிஃப் அஸ்லத்தை வர்ணனை செய்த ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்கிறார். இந்த இரண்டுக்குமான பதிலை அடுத்த பதிவில் தருகிறேன். இல்லை என்றால் இது நீண்டித்து கொண்டு போகும். எனவே இங்கே பதிவிட்டிருக்கிற Al Safa Zam zam video சம்பந்தமாக இவர் வீணாக முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கான தகுந்த பதில்களை நான் வழங்கிவிட்டேன் என்ற மன திருப்தியோடு மக்களிடத்திலே அதை முன்வைத்தேன் என்ற சந்தோஷத்தோடு நான் விடைபெறுகின்றேன். அடுத்த வீடியோவில்
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நிச்சயமாக சந்திப்போம்.
இவருக்கான சரியான தெளிவுகளை அல்லாஹு தாலா வழங்கட்டும். அவருடைய அறிவு கண்ணை திறக்கட்டும். அவருக்கு தெளிவு கிடைத்து அவர் அதை புரிந்து கொண்டு அதற்கு ஒரு பதிலை வழங்குவார் என்று நம்புவோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்டீன். வெகு விரைவில் அடுத்த காணொலியில் சந்திப்போம். ஜஸாக்கல்லா ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.